குமாரி கஸ்தூரி, அதாவது பெங்களூர் போலீஸ் வந்து சேர்ந்த இரண்டு தினங்களிலேயே அசோக் நகர் பிளாட்டை தனதாக்கி கொண்டு விட்டதற்கு சாட்சியாக கொடியெல்லாம் தனது ட்ரெஸ்களும் கொக்கியெல்லாம் பாவாடைகள் தொங்கியதை சொல்லலாம். கிச்சனில் கஸ்தூரிக்கு அரை ஃபுட்பால் சைஸுக்கு பெங்களூர் கத்திரிக்காய். எல்லாவற்றையும் விட அநியாயம், மாமாவின் கட்டிலிலேயே தான் ராத்திரி படுத்துக்கொள்கிறாள். மாமா ஹாலில் கிட்டாவின் குரட்டைக்கு பக்கத்தில் பவானி ஜவக்காலம் விரித்து படுத்துக்கொள்கிறான். மாமா இதற்கு ஆட்சேபிக்கவில்லை. இல்லை, இதுதான் கஸ்தூரியின் ஸ்பெஷாலிட்டி. எந்த சிக்கப்பேட்டை விலைமாதையும் பேச்சிலேயே ச்ச என்னடா தொழில் இது என்று ரக்தி அடைய பண்ணுகிற வாய் சாமர்த்தியம் உள்ளவள். மாமாவை மற்றவர்களை கைக்குள் போட்டுக்கொள்வதில் அவளுக்கு சிரமமாயிருக்கவில்லை. அவள் பேசுவது புரிந்தால்தானே. மாமாவுக்கும் கத்திரிக்கோல் கஸ்தூரிக்கும் சமீபத்திய நிகழ்ந்த உரையாடலில் ஒரு திவலை. மாமா, கஸ்தூரி நீ பேசுறது என்ன பாஷை? ஏன் தமிழுதான். எங்க கத்துக்கிட்ட? ஆப்பிரிக்காலையா? இல்ல மாமா, நாங்கெல்லாம் பூர்வீகம் காஞ்சிபுரம். பெங்களூர் செல்டிட்டில் ஆட்டிட்டதுனால தமிழ் செல்ஃபா பச்சலாயிடுது. எங்களுக்குள்ள பூர்த்தி தமிழ் தான். மாத்து இதை பாரு, நீ பேசுறது தமிழும் இல்லை கன்னடமும் இல்லை, சங்கடம் என்று ஹஹஹா என்று கண்ணில் நீர் வரச் சிரித்தான் மாமா. கஸ்தூரி கொஞ்சமும் கோபப்படாமல் சிரித்துவிட்டு கை குடு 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 என்று அவனிடம் கையை குலுக்கிவிட்டு ஒரே இழுப்பில் சமீபத்தில் கற்றுக்கொண்ட கராத்தே முறையில் அவரை சுழற்றி அடித்தாள். அவன் வட்டமாக கரபூம் என்று நட்ட நடுவில் விழ, சாரி மாமா, கோப்பா வேணா, அப்பியாசம் பண்ணது ஒர்க் ஓவர் தான் பாக்குறேன், நோவு எடுக்குதா, இந்தா ஒரு மாத்திரை வாங்கிக்க என்று மாமாவை எடுத்து முழங்கையில் தடவி கொடுத்தது மாமாவுக்கு திருட்டுத்தனமாக சந்தோஷமாக இருந்தாலும் இனிமேல் கஸ்தூரி சொல்வதை புரிகிற வரை கேட்பது என்று வேதனையுடன் தீர்மானித்து விட்டான். இடையே லின்னியின் டியூஷன் பாடம் ஒரு மாதிரி சென்று கொண்டிருந்தது. ஹரீஸ் நாம் முன்பு குறிப்பிட்டது போல கணக்கு பாடத்தை தவிர மற்றது எல்லாத்தையும் எடுத்து எம்பிக் கொண்டிருந்தான். அண்மையில் பெல் தியரம் என்று பிரபஞ்சத்தின் உண்மையில் இருக்கும் சூப்பர் டிட்டர்மினிசம் பற்றி சொல்லிவிட்டு ஜென் கதைகளில் சில சொன்னான். லின்னி வாயில் ஈ புகுந்தது தெரியாமல் புல்லாங்குழல் கிருஷ்ணனுக்கு முன் டீனேஜ் கோபி போல் கேட்டுக்கொண்டிருந்தாள். வீட்டுக்கு போமா லின்னி. ப்ரொஃபசர் அப்படியே நில்லுங்க, உங்க ப்ரொஃபைலை பார்க்குறப்போ அப்படியே உங்ககிட்ட ஒரு intellectual Jothi. Linny, I am an ugly man. நோயா, you are beautiful, you are beautiful என்றாள். கண்ணாடியை எடுத்துட்டா கண்ணு தெரியாது, பல்லெல்லாம் வீக்கு, கணக்கு இல்லாம சிகரெட் குடிக்கிறேன். இதெல்லாம் மீறி உங்ககிட்ட ஒரு சாம் இருக்கு, அது என் கண்ணுக்கு தெரியுதே. இப்ப ஜோமோவை கொல்லணும்னு நீங்க எனக்கு ஆர்டர் கொடுங்க, கேள்வி கேட்காம கொலை பண்ணிடுவேன். சார்லி மேன்சன் சிண்ட்ரோம் இதெல்லாம் வேண்டாம், நெருப்பு பெட்டி கொண்டு வந்தா போதும். வின்னி நெருப்பு பெட்டியை பரிவுடன் எடுத்து கொடுத்து விட்டு, சார் இந்த போயம் பாருங்க, நான் என்ன ஒரு பூவில் மறைத்துக் கொள்கிறேன், அந்த பூவை நீ அணியும் போது நீ உன்னை அறியாமல் என்னையும் அணிகிறாய், அது வாடும் போது நீ எனக்காக வருத்தப்படுகிறாய். எப்படி டிலைட்ஃபுல். எமிலி டிக்கின்சன் ஏழாயிரம் கவிதை எழுதி வச்சிருக்கார், செத்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சாங்க உலகத்துக்கு என் கடிதங்கள்னு. லின்னி போன நூற்றாண்டு கவிதாயினி எமிலி டிக்சனுக்காக கொஞ்சம் அழ ஆரம்பித்தாள். ஜோமோ இதையெல்லாம் மௌனமாக கவனித்துக் கொண்டிருந்தவன் அவள் போனதும், அரிஸ் இந்த பொண்ணை பைத்தியமாக்கி வச்சிருக்க என்றான். உனக்கு தெரியாது, இந்த பொண்ணு இன்டெலெக்சுவலி ரொம்ப ஷார்ப், தேத்துற விதத்துல தேத்திடலாம், ஸ்டஃப் இருக்கு என்றான். எனக்கு என்னவோ இது உன்னை காதலிக்குதுன்னு தோணுது என்றான் கிட்டா. சேச்சே, ஏன்டா காதல் கிதல்னு கிடந்து அலையறீங்க?
லின்னியின் அம்மா வாடகை வாங்க வந்திருந்தாள். என்ன மிஸ்டர் மோகனரங்கம், கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? நாங்கெல்லாம் பொண்ணை பார்க்க வேண்டாமா? அம்மா, நான் கூட கல்யாணம் பண்ணிக்க போறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று வணங்கினான் கிட்டா. எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலி பண்ணிட்டு போயிடுவீங்களா? ஹரிஸ், எனக்கு கல்யாணம் ஆகாது என்றான். லின்னிக்கு கூட இந்த சம்மர் வெக்கேஷன்ல பண்ணிடலான்னு இருக்கோம். உறவுல ஒரு பையன் இருக்கான், சர்க்குலேட்டிங் வீடியோ லைப்ரரி வச்சிருக்கான், நிறைய சொத்து, வைரத்தாலேயே இழைக்கிறேங்கிறான். லின்னிக்கு கல்யாணமா என்றான் ஹரிஸ். எங்க ஏங்க வயசாயிடுச்சுங்க, பதினெட்டா போகுது. அது இன்னும் குழந்தைங்க, மேற்கொண்டு படிக்கட்டும், நல்ல புத்தி கூர்மை இருக்குது. சரியா சொல்லி தராதனால்தான் இது வரைக்கும் ஷைன் பண்ண முடியல. இல்லைங்க, இந்த முறை செய்துடுறதா இருக்கேன் என்று போனவளின் திசையை பார்த்து, கல்யாணங்கிறது என்ன ஹேர் கட்டா என்றான் ஹரிஸ். ஜோமோ, உன் கல்யாணம் எப்படா? ஜனவரிக்குள்ள முடிஞ்சிரும் போல தெரியுது. நிச்சயதார்த்தத்துக்கு எங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க. அம்மா புடவை வாங்கிட்டு வந்தாங்க. நான் போல, போகக்கூடாதான். நீ தான் பொண்ணை பார்த்துட்டியே. ஹரிஸ், இப்ப கூட எனக்கு நம்புறதுக்கு சங்கடமா இருக்குது. இது கனவா? இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க நான் என்ன புண்ணியம் செஞ்சுட்டேன்? கொஞ்சம் அன்ரியலிஸ்டிக்கா தான் இருக்குது. திகட்ட திகட்ட சந்தோஷங்கிறது ஹியூமன் கண்டிஷன்லயே ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. யாங் சைனீஸ் சைனீஸ் சிந்தனை ஒண்ணு ஒன்று இருக்கு. பத்தாம் நூற்றாண்டு உலகத்துல உள்ள அத்தனை விஷயங்களையும் எதிர்மறையா பாக்குறது. பகல் இரவு, அழகு குரூரம், நல்லது கெட்டது, சந்தோஷம் துக்கம்னு. அதோட எல்லா நல்லதுலையும் கொஞ்சூண்டு கெடுதலும் இருந்தாகணுங்கிறது. அதை முன்னாலேயே கண்டுட்டா அப்புறம் ஏமாற்றம் இருக்காது. Anyway, all the best. Adhimoolam பெயிண்டிங்ஸ்ல புதுசா ஒரு எக்ஸிபிஷன் இருக்கு, லின்னியோட போய் பார்க்கணும். வரட்டுமா? யாங்கும் இல்லை யாங்கும் இல்லை, ஒரு இது நூற்று பத்து சதவீத சந்தோஷம் என்றுதான் ஜோமோ எண்ணிக்கொண்டான். அபிலாஷா கல்யாண பத்திரிகையின் ப்ரூஃபை கொண்டு வந்து கொடுக்க ஆபீஸுக்கே வந்திருந்தாள். பச்சையில் ஒரு பளபளப்பான சாரி அணிந்திருந்தாள். அதற்கு ஏற்றாற்போல் கழுத்து, காது, கைப்பை எல்லாம் அதே பச்சை. எந்த பச்சை இருந்தால் என்ன, அவள் அணிந்தால் சாக்குப்பை கூட சரியாகத்தான் இருக்கும் என தோன்றியது. அவளையே தான் பார்க்க தோன்றியது, ப்ரூஃபை அல்ல. சரியா பார்த்துக்குங்க, பேரு ஸ்பெல்லிங் ஏதாவது பிழை வந்துட போகுது. பார்த்தேன். திருவளர் செல்வன் மோகன ரங்கத்துக்கு திருநரை செல்வி அபிராமியை. உன் பேரு அபிராமியா? இல்ல, அபிலாஷா. பின்ன அபிராமின்னு போட்டிருக்கேன், அச்சுப்பிழையா? இல்ல, அவ பேரு. அபிலாஷா சிரித்து, தெரியாத மாதிரி கேக்குறீங்க, கேலியா? நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறது எங்க அக்கா அபிராமிய, நான் அபிலாஷா. அப்படின்னா அப்படின்னா அபின்னு உங்க அப்பா கூப்பிட்டது எங்க அக்கா அபிராமிய. உங்க செல்ல பேரு அபிக்குட்டி. ஆ என்றான். வாய் சற்று நேரம் திறந்தபடியே இருந்தது. என்னங்க விளையாட்டு இதெல்லாம்? எங்க அக்காவை பார்த்தீங்க, டீ எல்லாம் சாப்பிட்டீங்க, அன்னைக்கு அவளை சந்திக்கிறதுக்குன்னே மறுபடி வந்தீங்க. எல்லாம் அபி சொன்னாலே விளையாடுறீங்க தானே? ஆ, சூட்டு தைக்க கொடுக்குறீங்களா? சூட்டும் மோதிரமும் எங்க செலவு. அப்பா கண்டிஷனா உங்க கிட்ட உங்ககிட்ட சொல்லியாச்சு. வரட்டுமா? ரெட்டை நாடி ரெட்டை நாடி வேலைக்கார பெண் என நினைத்து கொண்டது. ஐயோ, அந்த பெண்ணா? அக்காவா? ஆண்டவா! ஜோமோ கல்யாண தேதியை பார்த்தான். சரியாக பத்து நாட்கள் இருந்தன.
ஜோமோ அன்று அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பும்போது சென்னையின் அதே சப்தங்கள் நாராசமாக இருந்தன. வழியெல்லாம் தனக்குள்ளே பேசிக் கொண்டிருந்தான். அபிராமி அபிலாஷான்னு பேர் வைக்கிறதுக்கு என்ன நியாயம்? பளிச்சுன்னு இந்த பொண்ணுக்கு தாம்பா பாக்குறோம்னு சொல்லி போட வேண்டாமா? தங்கையை காட்டி அக்காவை கூட்டி விடுறது என்ன நியாயம்? யோசித்து பார்த்ததில் எந்த சந்தர்ப்பத்திலும் அபிலாஷா தனக்கு கல்யாணம் என்று சொன்னதாக ஞாபகம் வரவில்லை. பொதுவாக கல்யாணம் என்றுதான் பேசினார்கள். தியாகி காது வேறு சரியில்லாததால், ஐயோ இப்போ என்ன செய்வேன், என்ன செய்யறது, பேசாம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க என்றான் ஹரிஸ். மாமா பலமாக சிரித்து முடித்துவிட்டு, கவலைப்படாத ஜோமோ, கஸ்தூரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி மிரட்ட சொல்லட்டா? அதெல்லாம் வேண்டாண்டா, அவங்க பேர்ல தப்பு இல்லை, நான் புரிஞ்சுக்கிட்ட விதம் தான் தப்பு. அப்போ அந்த குண்டு பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ, தலகாணி மிச்சம். இல்லடா, ஒரு கட்டு கட்டுனா மூச்சு திணறுதுடா ஹரிஸ், ஏதாவது வழி சொல்லுடா. Classic misunderstanding. Abhilasha கிட்டேயே நேர போய், இதை பாருமா, இந்த மாதிரி ஒரு தப்பர்த்தம் ஏற்பட்டு போச்சு, நான் காதலிச்சது ஒன்னத்தான்னு. ஏண்டா எப்படிடா இது, அக்காவை பார்க்கவே இல்லையா நீ? பார்த்தண்டா, வேலைக்காரின்னு நினச்சிக்கிட்டேன். இதுக்குத்தான் என்னை பாரு, இந்த மாதிரி காதல் பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சு மாட்டிக்கிறது இல்லை. போய் பாரு, அந்த பொண்ணுக்கிட்ட இனிமையாவது மழுப்பாம நேரா விஷயத்தை போட்டு உடைச்சிடுறது பெட்டர். இல்லைன்னா பெரியவர்கிட்ட பே வேணா ட்ரை பண்ணி பாரு. இல்லடா, காது மந்தம் அவருக்கு, வீடு காத்தோட்டமா இருக்குன்னா வெள்ளிக்கிழமைங்கிறாரு. நான் அபிலாஷா கிட்டே சொல்லி பாக்குறேன். டிராபிக் வரிக்குதிரை பட்டையில் பச்சைக்காக காத்திருந்த போது எதிர்ச்சாரியில் அபிலாஷாவை பார்த்து ஃபியட்டும் அம்பாசடரும் ஸ்கூட்டரும் திட்ட அவளை நோக்கி ஓடினான். என்ன மாப்பிள்ள இத்தனை அவசரம்? நான் ஐயர்ஸ் போயிட்டு இருக்கிறேன், சாயங்காலம் சந்திக்கலாமே. விஷயம் ரொம்ப அவசரங்க, நான் உங்க அக்காவை நீங்கன்னு நினைச்சுக்கிட்டு சம்மதம் கொடுத்துட்டேன். ஏங்க உங்களுக்கு காதல் வசனம் பேசுறதுக்கு மௌப்ரிஸ் ரோடு தான் கிடைச்சதா? வாங்க டிரைவின் போயிடலாம் என்றாள் அபிலாஷா. காஃபி ஆறி போகும் வரை, வெயிட்டர் பில் கொண்டு வந்து திணிக்கும் வரை ஜோமோ சொன்னதை குறுக்கே பேசாமல் கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். நான் முழுக்க முழுக்க உங்களைத்தான் நீங்க தான் நம்பிக்கிட்டு சம்மதம் கொடுத்தங்க. அடடா, நீங்க இப்ப என்ன செய்யறது என்றாள் கலவரத்துடன். நீங்க தான் ஒரு வழி சொல்லணும். என்ன காதலிக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன். எனக்கு காதல்லாம் முன்ன பின்ன பழக்கம் இல்லைங்க. நாசமா போச்சு. ஏங்க உங்க மனசுக்குள்ள என்ன வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வெளியே சொன்னா தானே தெரியும். வீட்டுக்கு வந்தீங்க, எங்க அக்காவை பார்த்தீங்க, சம்மதம் தெரிவிச்சீங்கன்னு இன்னைக்கு தேதி வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பத்திரிக்கை ப்ரூஃப் கொண்டாந்தப்ப கூட இதை பத்தி ஒன்றும் சொல்லவே இல்லையே. சொல்லி வரத்துக்குள்ள நீங்க கிளம்பி போயிட்டீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? நீங்க அக்காவை பார்க்கவே இல்லைன்னு சாதிக்கிறீங்களா? நீங்க அன்னைக்கு திரும்பி வர்றப்ப கூட ரெண்டு பேரும் சல்லாபமா இருந்தீங்க. அது வந்துங்க உங்க அக்காவை அக்கா இல்லைன்னு நினைச்சுக்கிட்டேன். அக்கா இல்லாம பின்ன யாரா? கோச்சுக்காதீங்க, உங்க வீட்டு வேலைக்காரின்னு நினைச்சிட்டேன். இன்சல்ட்டிங். அபிராமி அக்காவுக்கு என்ன குறை? அப்பா காதுல இது கேட்டுது. நீங்களே சொல்லுங்க, உங்க கூட அவங்கள கம்பேர் பண்ண முடியுமா? ரெண்டு பேத்துக்கும் முகஜாடையில தோற்றத்துல எதுலையுமே ஒற்றுமை இல்லையே. அபிராமி மூத்த சம்சாரத்தோட பொண்ணு, எங்க அம்மா மங்களூர். இதை தெளிவா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லி போட்டிருக்கலாம்ல.
அப்பா சொல்லலீங்களா? அப்பா சொல்லியிருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவரு என்னை கேட்டாரு, அபியை உனக்கு பிடிச்சிருக்கான்னு. ரெண்டு பேர்த்தையும் அபின்னு தான் கூப்பிடுறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? இல்ல, அவளை அபி, என்ன அபி குட்டி. வெளியாளுங்களுக்கு குழப்பமா இருக்குமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. அபிலாஷா தயங்க ஜோமோ தைரியம் பெற்று, எப்படியாச்சும் இந்த கல்யாண ஏற்பாடுகளை கேன்சல் பண்ண வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியங்க. பாருங்க, வாக்கு கொடுத்தாச்சு, நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, பத்திரிக்கை அடிச்சாச்சு, கல்யாண மண்டபம் ஏற்பாடு பண்ணியாச்சு, புடவை எடுத்தாச்சு. இத்தனை லேட்டா கேன்சல் பண்றதெல்லாம் நடக்காத காரியம். அதுக்கான செலவையெல்லாம் நான் ஏத்துக்கிறேங்க. செலவு முக்கியம் இல்லை மிஸ்டர் மோகனரங்கம். எங்க மனசை எவ்வளவு புண்படுத்துறீங்க. அபியால இந்த அதிர்ச்சியை தாங்கிக்கவே முடியாது. அவ ஹார்ட் வேற வீக்கு, சின்ன வயசுல ஆப்ரேஷன் பண்ணது. இந்த செய்தியை கேட்டா ரெண்டு பேரும் செத்து போயிடுவாங்க. அபி எங்க அப்பா, அவருக்கு மானம் ரொம்ப பெருசு. சபையில நிச்சயதார்த்தம் ஒண்ணு பண்ணி அதை கேன்சல் செஞ்சாக்கா ஊர் என்ன சொல்லும்? ஐயோ, என்கிட்ட கொஞ்சம் கருணை காட்டுங்க. நான் உங்களை காதலிச்ச மரியாதைக்காக நான் உங்களை அடைய விரும்பினது அதிக ஆசையா இருக்கலாம். நான் உங்களை கேட்கல, அதுக்கு அருகதை இல்லை. இந்த சிக்கல்ல இருந்து எப்படியாவது என்ன விடுவிச்சிருங்க. எங்க அக்காவுக்கு என்னங்க குறை? சேச்சே, யார் சொன்னாங்க? உங்க அக்காவுக்கு ஏகப்பட்ட மாப்பிள்ளை, நிச்சயமா கிடைக்காமலா போயிருவான். ஜோமோ, பின்ன எதுக்காக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? ஜோமோ இப்போது கண்ணீர் சிந்த ஆரம்பித்து விட்டான். டிரைவின்னாக இல்லாமல் இருந்திருந்தால் மண்டி போட்டு அவள் காலை பிடித்து கொண்டிருப்பான். வேண்டாங்க, எனக்கு இஷ்டம் இல்லைங்க, என்னை தகாத வார்த்தையெல்லாம் பேச வைக்காதீங்க. அழாதீங்க, இப்ப நாங்க தான் அழணும். அழாதீங்க, எல்லாரும் பாக்குறாங்க. ஜோமோவின் மூக்கு நுனி சிவந்திருந்தது. அபிலாஷா, ரொம்ப ஸ்வீட் நீங்க. ஆனா மனசுல உள்ள எண்ணங்களை அப்பப்ப சொல்லிடுறது பெட்டர். என்னை காதலிக்கிறதா எத்தனையோ பேர் என்கிட்ட வராங்க. ஆனா யாருக்கும் இந்த மாதிரி பயங்கர ஸ்டார்டிங் ட்ரபிள் இல்லை. நீங்க தான் மௌனி கதையில வறுக்க வேண்டியவங்க. ம், எனக்கு என்னமோ இந்த சிக்கலுக்கு ஒரே ஒரு வழிதான் தென்படுது. என்னங்க சொல்லுங்க? எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறது. அது இல்லாம வேற எதுவும் இல்லைங்களா? கல்யாண தேதிக்குள்ள வேற யாராவது எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க முன் வந்தாதான் உண்டு. சான்ஸே இல்லை. நாங்களும் நாலஞ்சு வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். வந்து பார்த்துட்டு டிஃபன் சாப்பிட்டு சொல்லிக்காம போயிடுவாங்க. நீங்க ஒருத்தர் தான், நீங்க தான் என்னன்னு நினைச்சுக்கிட்டீங்களே. எதுக்கும் நீங்களும் பாருங்க, உங்க நண்பருங்க அண்டை அசல்ல யாராவது இன்ட்ரெஸ்டான்னு பாருங்க. அப்படி ஏதாவது வரன் வந்தா எங்க அப்பாவையும் எங்க அக்காவையும் சமாளிக்கிறேன். எப்படி எப்படி உங்களுக்கு காக்கா வலிப்பு அது இதுன்னு புழுகணும், வேற எப்படி? தேங்க்ஸுங்க. எதுக்கு thanks? யாராவது அப்படி ஆப்டாதான், இல்ல நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும். ஆமா சொல்லிட்டேன். எங்க அப்பா ரொம்ப பிடிவாதக்காரரு, கோவக்காரர், கோர்ட்ல கேஸ் போட்டுருவாரு. போடட்டும் பார்க்கலாம், சுப்ரீம் கோர்ட் வரை இதுக்கு பார்த்துடலாம் என்றான் மாமா. ஆமாடா நீ சொல்லுவ, இவன் தான் சிங்கி அடிக்கணும். நீ கவலைப்படாத ஜோமோ, நான் கஸ்தூரிட்ட சொல்லி. டேய் கஸ்தூரி வேணாண்டா, அவளுக்கு கேஸை புரிய வைக்கிறதுக்குள்ள மூர்த்தம் வந்துடும். ஹரிஸ் நெற்றி புருவத்தின் இடையில் இரண்டு விரல்களால் பிசைந்து கொண்டு, let me think, let me think, இதுக்கு ஏதாவது வழி இருந்துதான் ஆகணும். கஸ்தூரி, ஏனு குரு என்ன சமாச்சாரம் என்று மணிக்கட்டை ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி பண்ணிக்கொண்டே வந்தாள். இல்ல கஸ்தூரி, இவன் என்ன பண்ணா, ஒரு பொண்ணை பார்த்தான், கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் கொடுத்தான். அவங்க அந்த பொண்ணோட அக்காவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு. கஸ்தூரி விவரம் முழுவதும் கேட்டதும், சொன்ன வாக்குப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லது, இல்லைன்னா ஃபோர் டுவெண்ட்டில ஏழு வருஷம் ஜெயில் போக வேண்டி வரும் என்றாள். ஹரிஸ், அட ஐடியா, ஜோமோ இந்து பேப்பர் கொண்டாடா என்றான்.
அரிஸ் இந்து பேப்பரை எட்டாக மடித்து காட்டினான். விளம்பரத்தில் பாபு என்கிற இளைஞனை காணவில்லை என்றும், கோதுமை நிறம் என்றும், கொக்கோ கோலா கலர் சட்டை என்றும், இருபத்தி ஐந்து வயதென்றும், கண்டுபிடிப்பவர்கள் சூட்டபிளி ரிவார்டட் என்றும், அன்புள்ள பாபு எல்லாம் மறந்துவிட்டோம், உடனே வா, தாத்தை தாத்தா கவலைக்கிடம். என்னடா இது, இது மாதிரி நீயும் காணாம போயிடு ஜோமோ. சந்தடியெல்லாம் ஒடுங்கின அப்புறம் பிற்பாடு தலைய வெளியே நீட்டு. ஜோமோ காணாம போறது எப்படி என்றான். மாமா, கக்கூஸ் பக்கம் கண்டாமுண்டா ஷெட் இருக்கு பாரு, கொஞ்ச நாளைக்கு அதுகிட்ட உட்காந்துரு, வேளா வேலைக்கு சாதம் போடுறோம், யாராவது வந்தா கேரம் போர்டுக்கு பின்னால ஒளிஞ்சிடு. ஜோமோ தீர்மானம் இல்லாமல் கிட்டாவை பார்த்தான். அதெல்லாம் செய்யாத ஜோமோ, இந்த பசங்க போகாத ஊருக்கு வழி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கஸ்தூரி அந்த பக்கம் துணி வளர்த்துறதுக்கு அடிக்கடி வருவா. அரிஸ் பேப்பரில் கவனமாக இருந்தவன் இன்னொரு ஐடியா, இதை பாரு என்றான். அரிஸ் மேட்ரிமோனியல் விளம்பர உதவியுடன் bank wanted bank manager one seventy centimetre twenty nine just arrived from Gulf wants offers from healthy unemployed brides about one sixty centimetre reply six six two seven care of என்றான். முதல்ல இந்த பார்ட்டியை போய் பாரு, அந்த பொண்ணு ஹெல்தியா? ஆமா, கொஞ்சம் நிறையவே ஹெல்தி. அன்எம்ப்ளாய்டு தானே? ஆமா, உனக்கு மாப்பிள்ளை கிடைச்சாச்சு, உடனே விலாசம் விசாரிச்சு போய் பார்த்துரு, அதுக்கப்புறம் ரொம்ப டிமாண்ட் ஆயிடும். பாக்ஸ் நம்பர்ல போட்டிருக்கு, எனக்கு அதே ஆஃபீஸ்ல தெரிஞ்சவன் இருக்கான், நான் விலாசம் விசாரிச்சுட்டு வரேன். ஜோமோ, கிட்டா எனக்கு இது என்னமோ கொஞ்சம் ஒசந்த ஐடியாவா படுறது, என்ன சொல்ற? பாருப்பா, எனக்கு எதுவும் நம்பிக்கையா தெரியல. நம்பிக்கையா தெரியலையா? வேற ஏதாவது ஐடியா சொல்லேன். பாவம், ஜுரம் வந்த கண்ணுக்குட்டி மாதிரி நடுங்கிட்டு இருக்கான். இவனை கல்யாணத்துல இருந்து காப்பாத்துறது நம்ம பொறுப்பா இல்லையா என்றான் ஹரிஸ் கோபத்துடன். நீ வாராஜா, நான் சமாளிக்கிறேன், இதை இங்க என்கிட்ட விடு. Thanks Haris. என்ன சமாச்சாரம் என்றாள் கஸ்தூரி கராத்தே உடையில் கொசுவிக்கொண்டு உள்ளே வந்தவள். கிட்டா சொல்லி புரிய வைடா, நேரமே கிடையாது. ஆபீஸிலிருந்து அரிசுக்கு போன் பண்ணியதில் அவன் அந்த நாளிதழ் அவனுக்கு தெரிந்த ரங்கராஜன் என்பவரை பார்த்து குழையடித்து விலாசம் வாங்கி வைத்திருந்தான். சாதாரணமா சொல்லவே மாட்டாங்க, எனக்குன்னு போனா போதுன்னு ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு வேணும்டான்னு சொன்னேன் சொல்லியிருக்கான். ரொம்ப கான்பிடென்ஷியல் என்று சாலிகிராமத்தில் ஒரு விலாசம் எழுதி கொள்ள சொல்லி அதை திருப்பி படித்து காட்டச் சொன்னான். ஜோமோ அரை நாள் லீவ் எடுத்துக்கொண்டு கோடம்பாக்கம் மேம்பாலத்தை தாண்டி ஸ்டூடியோக்களை எல்லாம் கடந்து ஆட்டோ ரிக்ஷாவில் தடுக்கி தடுக்கி சாலிகிராமம் என்ற பிரதேசத்துக்கு வந்தபோது மணி மூன்றாகி விட்டது. புதுசாக முளைத்து கொண்டிருக்கிற காலனி போலும் அங்கங்கே சினிமா சம்பந்தப்பட்டவர்கள் வீடுகள் அதிகமாக இருந்தன. நாய் ஜாக்கிரதை போர்டுகள், ஆடிட்டர்கள், அம்பாசிடர் கார்கள், காலி மனைகள் என்று கொஞ்சம் கொஞ்சம் விரிச்சோ என்றிருந்தது. மகாத்மா காந்தி தெரு என்பது மகாத்மா காந்தியின் மேலாடை சைஸ் கூட இல்லை. எட்டாம் நம்பர் வீட்டில் மணிப்பொத்தானை அழுத்தியதில் உள்ளே மணி அடித்தது, வெளியே கொஞ்சம் ஷாக் அடித்தது. விரலை தேய்த்து கொண்டே பின் குறிப்பாக சார் என்றான். கதவு அரை அங்குலம் திறந்து இடைவழியாக யாரு என்றது. நீங்க தானே பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தீங்க.
இப்போது கதவு முழுதும் திறந்து ஒரு கட்டை குட்டையான ஆசாமியை காட்டியது. அவனை பார்த்ததில் இவனிடம் ஏதோ தப்பு இருக்கிறது என்று தோன்றியது. என்ன தப்பு என்று திட்டவட்டமாக கிடைக்கவில்லை. மூக்கு பீரங்கி குழாய் மாதிரி உடனே புலப்பட்டது. அந்த மூக்கு வழியாகவே அட்ரஸ் யார் கொடுத்தாங்க என்று அதட்டினான். மன்னிச்சுக்கங்க, உங்களுக்கு பாக்ஸ் நம்பருக்கு கடிதம் எழுதுறதுக்கு வேற ஆஃபர் வந்துருமோன்ற கவலைனால்தான் கொஞ்சம் பத்திரிக்கை ஆஃபீஸ்ல தெரிஞ்சவங்க மூலமா. இதை பாடுறா முத்து, இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியல என்றதும் பின்பக்கத்து குரல். பின்னால் இருக்கவன் சட்டை இல்லாமல் மார்பை தேய்த்து கொண்டே லுங்கி கட்டி கொண்டு சிகரெட் வாயில் தொங்க தினத்தந்தி வைத்திருந்தான் கையில். இரண்டு பேரையும் பார்த்தால் கல்யாண கலை இல்லை. என்ன ஆஃபர் என்றான். எங்க பொண்ணு நீங்க விளம்பரத்துல கொடுத்திருக்கிற ஸ்பெசிபிகேஷனுக்கு சரியாவே இருப்பாங்க. ஆஃபர் என்ன சொல்லு? வரதட்சணைங்களா? அப்படிதான் வச்சுக்கோ. ஏன்? ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் அடிக்கடி பார்த்து கொண்டது ஜோமோவுக்கு சங்கடமாக இருந்தது. அது வந்துங்க விளம்பரத்துல அந்த மாதிரி இல்லைங்களே, விளம்பரத்துல அதெல்லாம் போடுவாங்களா என்று சிரித்தான். இந்த பாரு, மாப்பிள்ளை கல்ஃப்ல இருந்து வந்தாச்சு, ராத்திரி வேணும்னா பார்க்கலாம். சட்டு புட்டுன்னு பொண்ணு எவ்வளவு உயரம் என்ன வெயிட்டுங்கிறத சொல்லிடு. உயரம் வந்துங்க அஞ்சு மூணு அஞ்சு நாலு இருக்குங்க, வெயிட் நூத்தி அறுபத்தஞ்சு அஞ்சு வரை கூட சொல்லலாம். அவர்கள் மறுபடி பார்த்து கொண்டு, என்னப்பா மாப்பிள்ளைக்கு நூத்தம்பது நூத்தி அறுபத்தி அஞ்சு மன்சூரா என்றான். ராத்திரி வந்தப்புறம்தான் தெரியும். இந்த பாருங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ராத்திரி எட்டு எட்டரை மணிக்கு இந்த இடத்துக்கு வாங்க. இந்த அட்ரஸை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், ஜனம் பிச்சு புடுங்கிடும். என்ன பண்றீங்க, கமுக்கமா நீங்க மட்டும் வந்துருங்க. பொண்ணை கூட்டி வர முடிஞ்சா சரி, இல்ல பரிசமா ஏதாவது கொண்டாந்தா மன்சூர், தெரியுதா? மொத மொத நீங்க தான் வந்து பாக்குறீங்க, அதனால உங்களுக்கு முதல் ஆஃபர். சரியா தெரியிற வரைக்கும் வேற பார்ட்டியோட பேச்சுவார்த்தை கிடையாது என்று சொன்ன போது கதவு மறுபடி தட்டப்பட்டது. பீரங்கி மூக்கன் வழக்கம் போல ஒரு கழித்து திறந்து யாரு என்றதும் சற்றே பரபரப்படைந்து திரும்ப ஜோமோவிடம் வந்து, ஐயோ கொஞ்சம் அவசரம், தொப்பிங்க வந்திருக்காங்க, உங்களுக்கு ஏர்போர்ட் தெரியுமில்ல? ஜோமோ அதிகம் புரியாமல் தெரியும் என்றான். அவன் அவசரமாக அலமாரிக்கு போய் ஒரு காகிதத்தை ஒரு புத்தகத்தின் இடையிலிருந்து எடுத்து கொடுத்து, நீங்க விலாசம் சொல்லுங்க என்றான். ஜோமோ அசோக் நகர் விலாசத்தை சொன்னான். ஏர்போர்ட்டுக்கு போய் வந்துருங்க, அப்புறம் சந்திக்கலாம். தொப்பிக்காரன் வந்துட்டான், சமாளிச்சிடலாம். நீங்க என்ன பண்றீங்க, பின்பக்கம் அடுத்த சந்துல போயிருங்க, நாங்க வந்து பாக்குறோம். அடுத்து ஜோமோவை தள்ளா குறையாக வேறு ஒரு கதவு வழியாக திணித்து கம்மிங் கம்மிங் என்று சொல்லிக்கொண்டே தட்டி கதவை திறக்கச் சென்றான். ஜோமோ வியப்புடன் வெளியே சென்றான். வேலி அமைக்காத வீட்டில் பின்பக்கத்தில் இருந்தான். தூரத்தில் பஸ் ஸ்டாண்ட் தெரிந்தது. திரும்பி வீட்டு வாசலை பார்த்ததில் நீல நிறத்தில் கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. கதவு திரையா, எவ்வளவு நாழி தட்டுறது என்று அதட்டல் குரல் கேட்க, யாருங்க, என்ன வேணும் உங்களுக்கு? ஜோமோவுக்கு எந்த பிளைட்டில் மாப்பிள்ளை வருகிறார், என்றைக்கு என்றெல்லாம் விசாரிக்க வேண்டும் போல் இருந்தது. முன்பக்கமாக சென்றபோது அவர்கள் இருவரும் அவசரமாக காரில் ஏறிக்கொள்வதை பார்த்தான். கார் புறப்பட்டு செல்வதையும் பார்த்தான். ஜோமோ தன் கையில் இருந்த சீட்டை பார்த்தான். அச்சடித்த காகிதத்தின் பின்பக்கத்தில் பிளைட் ஃபைவ் ஃபோர் ஜீரோ என்று எழுதியிருந்தது. அந்த காகிதத்தால் ஜோமோவுக்கு பலவிதமான துன்பங்கள் நிகழப்போகின்றன என்பது அப்போது ஜோமோவுக்கு தெரிந்திருக்கவில்லை.